கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
ம் ம்
நான் போவதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான்.
ம் ம் போதும்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு.
ஏசு அவனை நோக்கி என்ன சொல்றாரு?
எழுந்திரு.
ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
மணி ஒன்னாச்சு, நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா ஒன்றரை மணி வரைக்கும் அவங்க சொன்னாங்க. இன்னும் முப்பது நிமிஷம்ன்றது எனக்கு தெரியாது. அதனால இந்த பக்கம் இருக்கிறவங்க அங்கே என்ன செய்யக்கூடாது.
பார்க்க.
ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாங்க இங்க பாக்குறோம் பாஸ்டர்.
Very good. இதுல ஒரு சத்தியத்தை பார்த்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். எல்லாரும் தண்ணி கலக்கிறப்ப ஓடி போய் விழுந்து விடுதலையாகி ஓடிடுவான். ஏன்னா அவனுக்கு பலன் இருக்கு, கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு. இப்போ அந்த முப்பத்தெட்டு வருஷம் பார்ட்டி நம்மள மாதிரி. ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு இடத்த வச்சா யாரு நம்மளை தூக்கி போடுவா? குளம் கலக்குக்கிற உடனே யாரையா தூக்கி போட்டு என்ன பண்ணிடலாம், சுகமாக்கி போயிடலாம். ஆனா ஆண்டவர் பாருங்க, சுகமாகிறவனை விரும்பல, எழுந்திருக்கிறவனை பார்த்து போற.
ஆமென்.
ஆமென்.
புரியுதா?
ஆமென்.
தன்னால் கை மூட்டி எப்படியாவது கும்பகர்ணம் அடிச்சு ஓடிலாம் நினைக்கிறவன் இல்ல, எலும்ப விரு எலும்ப விரும்புகிறவனை நோக்கி போற. அவனுக்கு தெரியும் இவன் இன்னைக்கு எந்திரிச்சு நடக்க போறான். ஏசப்பா போய் அவனை கதை கேட்கிறார். அவன் எத்தனை வருஷம் வியாதி?
முப்பத்தெட்டு வருஷம்.
ஏசப்பாக்கு எத்தனை வயசு அவன் நிற்கும் போது?
முப்பத்தி மூன்று.
சும்மா சொல்லுங்க, நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம், இல்லை உங்கள்கிட்ட கேட்க போறோம்.
முப்பத்தி மூணு.
முப்பத்தெட்டு வருஷமா வியாதி இருக்கிறவனை முப்பத்தி மூணு வயசு போய் பார்க்கிறாருன்னா, இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் வச்சுக்கோ.